Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பொள்ளாச்சி சப் கலெக்டர் அலுவலகத்தில் பெட்ரோல் குண்டு வீசுவதாக மர்ம நபர் மிரட்டல் விடுத்துள்ளார். அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார பிரச்சினை தமிழகம் முழுவதும் எதிரொலித்து வருகிறது. பல்வேறு அரசியல் கட்சியினர் பாலியல் பிரச்சினைக்கு எதிராக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவி பாலியல் பிரச்சினைக்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் பொள்ளாச்சி சப் கலெக்டர் அலுவலகத்தில் பெட்ரோல் குண்டு வீசுவதாக மர்ம நபர் ஒருவர் காவல்துறை 100 எண்ணிற்கு இன்று தொலைபேசி மூலம் மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து பொள்ளாச்சி சப் கலெக்டர் அலுவலகத்திற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதனால் சாராட்சியர் வளாகம் பரபரப்பாக காணப்படுகிறது.